ஹாய் ஹலோ, நம்ம இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போனால் இப்போ ஒரிஜினல் மிர்சஸ் மன்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன். பைக் முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா இந்த எபிசோட் உங்களுக்கு தெளிவாக புரியும் நண்பா. போன போன எபிசோட் பார்த்துட்டு இந்த எபிசோடுக்கு வரீங்கன்னா உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கீங்கன்னு நம்புறேன் நண்பா. சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உடனே வந்துட்டு இருக்கீங்க. பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கலாம் நண்பா. அப்போ வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளும் நண்பா. புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கடா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. லைக் டார்கெட் வந்து ஃபிஃப்டி லைக் போட்டுருங்க நண்பா. மறக்காம எல்லாரும் ஃபிஃப்டி லைக் போட்டுரு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குங்க நண்பா. கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்காக ஃபிஃப்டி லைக்காக தட்டி விட்ருங்க நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயினுக்கு நிறைய பரிசெல்லாம் வந்து குமிஞ்சிருக்கிங்க. நம்ம ராணியோட இன்சிடென்ட்டுக்கு போகிறோம். அப்போ நம்ம ஹீரோயின் அந்த பரிசெல்லாம் வச்சு பார்த்துட்டு இப்போ அவ்வளோ பரிசை யார் அனுப்புறேன்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருந்தா அதில் முக்கால்வாசி பரிசு நம்மளோட பிரின்ஸுக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கீங்க. நம்ம ஹீரோயின் பாப்பா இவன் என்னத்துக்குறாப்பா அவ்வளோ பரிசு அனுப்புகிறான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் வெறுத்து போய் குந்திட்டிப்பா ஓரமாக. அப்போ நம்மளோட பின்னால் அந்த கோஸ்ட் ஷியோன்றவனு பார்த்துட்டு இப்போ என்ன நடக்குது. அப்போ நம்ம ஹீரோயின் யோசித்து பாப்பா போன முறை நம்ம ஹீரோயினாக நிறைய பர்செல்லாம் வாங்கிருப்பா. அந்த பிரின்ஸை மீட் பண்ண சமயம் அந்த பிரின்ஸ் கேட்டிப்பா நம்ம ஹீரோயின்ட்ட பர்ஸை ஓப்பன் பண்ணியாண்டு. நம்ம ஹீரோயின் ஒரு பர்ஸையும் ஓப்பன் பண்ணிக்க மாட்டா. அதெல்லாம் நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு இருக்கியா. திரும்பவும் அப்படி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிவிட்டு சரி ஏதாச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அந்த பிரின்ஸுக்கு பெஸ்ட்டு லெட்டர் எழுதுவோம், இல்லாட்டி நம்மளோட பிரச்சனை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பயத்திலேயே நினச்சிக்கிட்டு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கா. கட் பண்ண அந்த பிரின்ஸை வீட்டெலாம் காட்டிருக்காங்க. அந்த பிரின்ஸை எழுப்பிக்கிட்டு இருக்கான். அந்த பட்லர் வந்து ஏய் பிரின்ஸ் வாங்க சாப்பிட சாப்பிட டைம் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி தட்டி தட்டி எழுப்பிட்டு கதவை. அப்போ உள்ளேருந்து ஒரு ஊசடத்தையும் காணல. அப்போ கொஞ்ச நேரம் இருந்து பார்க்குறான் அவன். அப்போ உள்ளே வாண்டு ஒரு சத்தம் ஒன்று கேக்கு. அவனு டோரை திறக்கிறான். டோரை திறந்தோடனே சரியான அதிர்ச்சி அவனுக்கு. என்னன்னு பார்த்தாங்க நம்ம பிரின்ஸ் ரத்த வெள்ளத்தில் இருப்பார். அந்த இடம் ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும். ஆட்கள்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்க. அப்போ அவன் பயத்திலேயே பார்த்துட்டு இருக்கான். பிரின்ஸ் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி ஓடி வரான். ப பதட்டத்திலேயே ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ பிரின்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கார், என்ன ஆகுன்னு நீ எதிர்பார்த்த அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கார். அதுக்கு அவன் சொல்கிறான் உங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான். ஏண்டா அந்த பிரின்ஸ் சொல்கிறார், இதென்ன புதுசு மாதிரி நீ பதறிட்டு கிடக்கா, இது வளமையாக நடக்கிற அப்படின்ற மாதிரி பிரின்ஸ் அசால்ட்டை சொல்லிக்கிட்டு இருக்கார். அதெல்லாம் அந்த பட்லர் ஒரு மாதிரி பயத்திலேயே பார்த்துட்டு இருக்கார். அந்த பட்லர்ன்றவன் பயத்தில் உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்கான், என்ன செய்யறேன்னு தெரியாமல். அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பிரின்ஸ் சொல்கிறான், நான் இந்த ரத்த கரையெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த கிளம்ப போய்க்கலையே லேடி கமலியா கிட்ட இருந்து லெட்டர் ஒன்று வந்துருக்கு உங்களுக்கு, நீங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ண சொன்னீங்க, கமலியோட லெட்டர் வந்திக்கிண்டா அதை டக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னீங்க, அதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் அவன் பயத்திலேயே. அப்போ அவன் கம்லியா லெட்டர் அனுப்பியிருக்கேன்டா அப்படியே ஷாக்காகி நின்ட்டான் பிரின்ஸ். அப்போ அந்த பட்லருங்க பிரின்ஸ் லெட்டரை கொடுத்தோன்னே பிரின்ஸ் அந்த லெட்டரை வாங்கி பார்க்குறாரு. ஆ லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்த்துப்புட்டு ஃபூண்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான் பிரின்ஸ். ஒரு மாதிரி பல்ல கடிச்சிட்டு இருந்துப்புட்டு ஒரு மாதிரி சத்தம் போட்டு கஹஹாண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி. அப்போ அவன் பார்க்குறான் இந்த சிரிப்புக்கு பின்னால் என்னென்ன அர்த்தம் இருக்கு ஏரியாண்டு பட்லர் பயத்திலே பார்த்துட்டிருக்கான். அப்போ நம்மளோட பிரின்ஸ் நினைக்கி பார்த்துட்டீங்க நம்ம ஹீரோயினை அந்த சமயத்தில் சந்திச்சிருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் கிஃப்ட் ஒன்றே ஓப்பன் பண்ணி பார்த்துருக்க மாட்டா. அதை தான் அந்த பிரின்ஸுக்கு நினைக்கி பார்த்துருக்கார், நம்ம ஹீரோயின் நினைக்கி பார்த்துருக்கேன். அந்த பிரின்ஸ் சொல்கிறார், அவர்கிட்ட நான் கேள்வி கேட்டேன் தானே, அதெல்லாம் ஓ திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த லெட்டரில் மார்க் பண்ணி போட்டுக்கிங்க, ஹைலைட் பண்ணி அதில் சொல்லியிருப்பா நம்ம ஹீரோயின், நீங்கள் தந்த கிஃப்ட்லேயே எனக்கு பிடிச்ச கிஃப்ட் எது தெரியுமா, ஒரு சின்ன பாக்ஸில் உள்ள நெக்லஸ் தான் எனக்கு பிடிச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டியா நெக்லஸ். அப்போ அவன் கேட்குறான் அந்த பட்லர்கிட்ட, ஏய் நீ என்ன நெக்லஸ் அனுப்பினா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கேட்கல. அந்த பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆமாம் அது ஒரு சின்ன பாக்ஸ்லலாம் அனுப்பினேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம பிரின்ஸ் சொல்கிறார், இவ என்னைய எப்போ பார்த்தாலும் இன்ட்ரெஸ்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கா, ஒரு மாதிரி என்னையே ஆர்வமாக்கிக்கிட்டே இருக்கா அவளுக்கு மேலே அப்படின்ற மாதிரி பிரின்ஸ் ஒரு மாதிரி சொல்லிட்டு போகிறார். பட்லர் எதுவும் தெரியாமல் முழிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் ஓவரில் யாரோ சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கிரீடத்தை அடையிறதுக்காக ஒரு போரே நடந்துக்கி அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் சும்மா போர் இல்லை, எம்பையருக்கு நடுவில் போர் நடந்துக்கி, அதுவும் கொடூரமாக நடந்துக்கி. அதுலேயும் கிரேசியா எம்பையரில் உள்ள அந்த லீடர் வந்து இறந்துட்டார். அதை அடுத்த லீடர் யாருன்றதுக்காக ஃபஸ்ட்டு பிரின்ஸுக்கும் செகண்ட் பிரின்ஸுக்கும் நடுவில் போரே நடந்துக்கி. அந்த போகிற முடிவில் நம்மளோட செகண்ட் பிரின்ஸ் தான் வென்றிருப்பார். அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு வாய்ஸ் ஓவர். ஆனால் எனக்கு இதெல்லாம் பற்றியெல்லாம் கவலை இல்லை அப்படின்ற சொல்லி ஆண்டு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் இதெல்லாம் பற்றி யோசித்துக்கிட்டு இருச்சு, நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ நம்மளோட மில்லர் நம்ம ஹீரோயின்ட்ட வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த கிரேசியா எம்பையர்லேருந்து உங்களுக்காக லெட்டர் ஒன்று வந்துருக்கு அப்படின்னு கொடுத்துட்டியா. நம்ம ஹீரோயின் கேட்குறா, எது அந்த ட்ரேடிங் விஷயமா அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா அவங்க அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் ஆச்சரியமாக கேட்டுட்டியா. அப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஆமாம் சக்ஸஸ் ஆகிட்டு அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பார். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அவங்களோட நம்ம இப்போ ட்ரேடு வச்சுக்கலாம் அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, லக்கை அடிக்கிட்டு மேஜிக் ஸ்டோன்லாம் விற்று நான் பணக்காரியாயிரு அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் பிளான் போட்டுட்டியா. அந்த மேஜிக் ஸ்டோனை விற்கிற அளவுக்கு அந்த ட்ரேடிங் பண்ணி மேஜிக் ஸ்டோனை விற்போம். ஏன்டா அது ஒரு பெரிய எம்பையர், அதில் பிஸ்னஸ் வச்சுக்கிட்டா நம்ம ஹீரோயினுக்கு தான் லாபம் அதிகமாக இருக்குங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ஜாலியில் பாட்டு பாடிட்டு இருக்கா. கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் டீயை குடிச்சிட்டு இருக்கா. அப்போ டியூக் கேட்டுக்கிட்டு இருக்கார், என்ன கமலியா முடிவு எடுத்துட்டியா நீ கிரேசியா எம்பையரோட பிஸ்னஸ் வச்சுக்கிறத பற்றியா, ஒரு லெட்டர் ஒன்று வந்துருக்கேன் மெம்பர்லேருந்து அப்படின்ன மாதிரி டியூக் கேட்டுட்டு இருக்கார். என்ன அதை செய்யப்படுறா நீ அப்படின்னு கேட்கல. நம்ம ஹீரோயின் அதை அக்செப்ட் பண்ண தான் வேணும், ஏன்டா அது ஒரு பெரிய பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டியா. அப்போ டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், அப்படியா அப்போ பரவாயில்ல, அப்போ ஆள் ஒன்று அப்பாயின்ட் பண்ணிவிடுவோம் இப்போ இது பிஸ்னஸை முடிக்கிட்டு வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி டியூக் சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் எது ஆளா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் டீயை கீழே வைக்கிறா. கீழே வச்சு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா, அங்கே நானே நேரடியாக போய் பிஸ் பிஸ்னஸ் வச்சுக்கலான்ட்டு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொன்னோடனே உடனே ரவி அங்கேருந்து கொந்தளிக்கிட்டு கத்திட்டு இருக்கியா, ஏன் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா, அது ரொம்ப ஆபத்தான இடம், உனக்கு தெரியுமா தெரியாது, அந்த எம்பையருக்கு நடுவில் பெரிய போரே நடந்துக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கல. லுட்விலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆமாம் அந்த போர் நடந்து கனகாலமானாலும் இன்னும் பக பகஹாங் நம்மளோட எனிமி கண்ட்ரி அது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் லுட்விலுங்க. அப்போ நம்ம ஹீரோயினெல்லாம் பார்த்துப்புட்டு லுட்வில் அண்ணா நீனுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லியா, நான் தனியாக போகலை, நான் ஆட்கள் கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிச்சா. அப்போ அங்கேருந்து ரவி சொல்கிறாங்க, அப்பா என்னடு கேளுங்க இதை. அப்போ டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், அது என்னை புரிஞ்சிக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கார் டியூக். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, பரவாயில்ல ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். நம்மளோட இவர் கத்திக்கிட்டு இருக்கார் ரவி, என்னதுக்கு ஒத்துக்கிட்டீங்க நீங்கள் இப்போ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கார். டியூக் சொல்கிறார், அவள் வந்து கோஸ்ட் கில்ட்டோட லீடர். அவ அந்த பொண்ணு லீடர் விஷயமா அது அதில் ஓன் பிஸ்னஸ் விஷயமா பேசிக்கல, நம்ம தலையிடலை அதில் அப்படின்ற மாதிரி நம்ம டியூக் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ ரவியும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக பார்த்துட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ரொம்ப நன்றியாக ஒத்துக்கிட்டதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா. நான் ஒரு மெஷினரியாக தான் போவேன், நீங்கள் பயப்பட தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம டியூக் சொல்கிறார், ஆனால் ஒன்று உன்னையோட ஒரு ஆள் வருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார் டியூக். அப்போ நம்ம ஹீரோயின் யார் அதை அப்படின்ட்டு கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் எனக்கு தெரியுமே யார் வாரண்டி, செகண்ட் பிரின்ஸ் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம டியூக் சொல்லி விட்டுறாரு, செகண்ட் பிரின்ஸ் இல்லை பெஸ்ட்டு பிரின்ஸ் தான் உன்னோட வரப்போறாரு துணைக்கு, அவரும் முன்னாள் மெஷினரி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கா. மெஷினரி மாதிரி அவர் இருந்தால்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, அவனால் கூப்பிட்டு இருக்கானால் கிரேசியா எம்பையரில் முடிசூட்டு விழா நடக்க பிறகு அந்த செகண்ட் பிரின்ஸுக்கு அதுக்கு தான் கூப்பிட்டு இருக்கான். அதுக்கு தான் அந்த பெஸ்ட்டு பிரின்ஸும் போக இருக்கார். அப்புறம் செகண்ட் பிரின்ஸும் பே போக இருந்திருப்பார். அது அப்போ பெஸ்ட்டு பிரின்ஸுன்ற நம்ம ஹீரோயினுக்கு சரியான அதிர்ச்சி ஆகிட்டு இந்த ஆள் என்னதுக்கு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்து என்ன பேர் சொன்னீங்க, பேர் என்ன காதில் தப்பாக கேட்டுட்டாப்பா, இன்னொரு சொல்லுங்க அப்படின்னாக்கல. பெஸ்ட்டு பிரின்ஸுன்றவங்க நம்ம ஹீரோயினை தூக்கி வாரி போட்டு இந்த ஆள் என்னதுக்கு வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சரியாக பார்த்துட்டு இப்போ பயத்தில். அப்போ நம்ம ஹீரோயின் டியூக் கேட்பார், இன்னும் பேரை யாராச்சும் உன்னோட கூட்டிகிட்டு போறியா அப்படின்ற மாதிரி கேட்கல. நம்ம ஹீரோயின் கொடுத்த அதிர்ச்சியிலேருந்து நான் இன்னும் மீளலை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின்ற குரல் கேட்குங்க. அப்போ இங்கெல்லாம் காட்டியிருக்காங்க, அந்த பிரின்ஸ் இடத்துல அங்கே காட்டிட்டு இருக்காங்க. பிரின்ஸ் வந்தியா லேடி கமலியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை வாங்க லேடி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கார் பிரின்ஸ். அப்போ நம்ம ஹீரோயினு your highness அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஹீரோயினும் பவு பண்ணிக்கிட்டு இருக்கியா. நான் பவு பண்ணுறேன் எதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ நண்பா, உயர் அதிகாரத்தில் இருக்கிறாக்களை பார்த்தா அவங்க மரியாதை செலுத்துகிற மாதிரி தான் நண்பா, அதை அதை நான் பவு பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே புரிஞ்சிக்க நண்பா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு மனசே சரியில்லை, இந்த ஆளோட நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்து அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, கதையில் ஸ்டோரி லைன் படி என்ன நடந்துக்கிங்கடா கிரேசியா எம்பையருக்கு போய்த்திருப்பான் செகண்ட் பிரின்ஸ் தான் வந்து ஸ்டோரி லைனில். ஆனால் இப்போ என்னடா நம்ம ஹீரோயின் விசாரிச்சு பார்த்திப்பா டியூக்கு பெஸ்ட்டு பிரின்ஸோட ஃபோன் சின்ன நம்ம ஹீரோயின் விசாரிச்சு பார்த்துருப்பா என்ன விளக்கம் உண்டு. அப்போ பார்த்தா அந்த இந்த பெஸ்ட்டு பிரின்ஸை அனுப்பி வச்சதே அந்த ஹெட்டாக தான் இருந்திருப்பார், பெஸ்ட்டு பிரின்ஸை அனுப்பி வச்சிருந்தே. அதை தான் பற்றி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா, ஏன் இந்த பெஸ்ட்டு பிரின்ஸ் வந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கலே. அவர் சொல்லிக்கிட்டே வா கமலியா அப்படின்னு சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் கேட்குறா, எங்கே மத்தாக்கள்லாம் காணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு கேட்கல. அவர் சொல்லிட்டு இருக்கார், நான் உன்னைய மட்டும்தானே இன்வைட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். நம்ம ஹீரோயினை தூக்கி வாரி போட்டு என்ன என்னைய மட்டும் இன்வைட் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வாயை பிளந்து பார்த்துட்டு இப்போ அதிர்ச்சி ஆகிட்டு நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஏங்க என்னோட தனியாக இருக்க உனக்கு என்ன பயமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட கேட்டுட்டு கேட்கல. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிச்சா, அது அது வந்து அப்படி இல்லை அப்படி அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மழுப்பி விட்டா. அப்போ அவர் சொல்லிட்டு லேடி கமலியா என்ன நீங்கள் கோஸ்ட் கில்ட்டோட லீடர்னுலாம் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். நம்ம ஹீரோயின் சொல்லிச்சா, அதெல்லாம் பழைய ரூமர், அதெல்லாம் இப்போ நான் கேள்விப்பட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அவர்கிட்ட சொல்லிட்டு கேட்கல. அவர் கேட்டுட்டு பழைய ரூமரா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு கோஸ்ட் கில்ட்டில் என்னமே பெய்துட்டு மர நல்லபடியாக போதேறியா, நீ ஒவ்வொருத்தரும் என்னைய பார்க்கலைங்க அதிர்ச்சியாகிக்கிட்டே இருக்கியா, என்னை ஆச்சரியப்படுத்துகிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் நான் வந்தாங்க உங்களுக்காக நான் ஒன்று எடுத்து வந்திருக்கேன் கோஸ்ட் கில்ட்லேருந்து, அது முக்கியமாக உங்களுக்காகவே செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயினோட கிஃப்ட்டை ஒன்று கொடுக்குறா. அதை எடுத்து நம்மளோட பிரின்ஸ் பார்க்குறாரு. பார்த்துவிட்டு என்ன ஒரு ட்ரிங் இருக்கி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அது உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புறேன் நான் அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கல. மோதிரத்தை குறுகுருண்டு பார்த்துவிடா அதில் பொறிக்கப்பட்டுள்ள அந்த வைரமெல்லாம் விலை கூடினத்தான் தான் இருக்கு, எனக்காக கொண்டு வந்துருச்சா கமலியா அப்படின்ன மாதிரி நம்ம டியூக் பார்த்துட்டு இருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டிருக்கா, இது வந்து அந்த நம்மளோட லிவிலியனு கொடுக்க இருந்த அந்த குகையில் உள்ள டைமண்ட் தான் விட்டுருந்த லிவிலியன் எடுத்து இப்போ நல்ல ஹாலை நான் கோஸ்ட் கில்ட்டோட லீடராக இருந்ததில் எனக்கு நிறைய பணம் இருந்துச்சு, அதை வச்சு நான் தூக்கிட்டேன். அதால் லிவிலியன் வாயை திறக்காமல் இருந்தாங்க. ஆனால் நான் கிஃப்ட்டு கொடுத்தேங்க அந்த மூணு டியூக்குக்கும். அதில் உள்ள மோதிரத்தில் உள்ள அந்த வைரக்கல்லை பார்த்தோன்னே நம்மளோட லிவிலியன்ற மூஞ்செல்லாம் மாறிட்டு, நான் வாங்க இருந்த குகையிலேயா இந்த இதில் பொறிக்கப்பட்டுள்ள கிறிஸ்டல்லாம் அந்த குகையிலேருந்து எடுக்கப்பட்ட போலையா அப்படின்ற மாதிரி நம்ம லிவிலியன் பார்த்துட்டு அதிர்ச்சியில் இருப்பான். மூஞ்செல்லாம் வாடி போய் தெரிஞ்சுங்க. நம்மளோட செப்ரா ஃபினால் வந்துட்டு எனக்கு தர மாட்டியாப்பா, எனக்கு இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இப்போ நம்ம டியூக் சந்தோஷத்தில் இருப்பார், என் பொண்ணு இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கியா அப்படின்ன மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கியா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா. அப்போ அவர் அந்த மோதிரத்தை எடுத்து பார்க்குறாரு, குறுகுறுன்னு பார்த்துப்புட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், இந்த மோதிரத்துலலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த மோதிரத்தை தந்த ஆள்லாம் என்னையில் ஒரு பிரச்சனை இருக்கு, அவள் என்ன எண்ணத்தில் அந்தாண்டி யாருக்கு தெரியும் அப்படின்ன மாதிரி பிரின்ஸ் ஒரு மாதிரி குத்தி காட்டிட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நான் ஒரு எண்ணத்துலேயும் தரலப்பா, நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க இந்த மோதிரத்தை. இப்போ உங்களுக்கு தந்தேன்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்து கோஸ்ட் கில்ட்டுக்கு ப்ரொமோஷன் ஆக்கலைங்க அது அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கார். வேறு எந்த நோக்கமும் இல்லை அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுறா. அப்போ பிரின்ஸ் சொல்கிறார், மேல் உயரத்தில் இருக்கிறாக்கள்லாம் இப்படி மோதிரத்தெல்லாம் கொடுத்தா வாங்குவாங்கன்னு நினைக்கிறியா, அதுவும் பிரின்ஸ் வாங்குவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்டுக்கலாம். நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கவனிக்காம மங்களை திரும்பிட்டா. அப்போ இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், பரவாயில்ல ஆனாலும் இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இது ரொம்ப அழகாக இருக்கேன்னா அப்படின்ன மாதிரி கையில் போட்டுக்கிட்டார். உடனே போட்டோடனே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன இவர் இவர் சந்தோஷமாக இருக்கார் போலே, சந்தோஷத்தில் இருக்கி போலே இவர் மூடு அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா. அவர் அந்த மோதிரத்தை போட்டு போட்டு நம்ம ஹீரோயின்ட்டு சொல்லுவார், இந்த அந்த இதெல்லாம் பாரு, இதில் நிறைய இது இருக்கு, உங்களுக்கு தேவையான பொருட்கள் டீட்டெயில்ஸ்லாம் இதெல்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் பாரு அப்படின்ற மாதிரி கொடுப்பார். நம்ம ஹீரோயின் அதை வாங்குவா. நம்ம ஹீரோயினுக்கு எட்டது. நம்ம ஹீரோயின் கதிரையோட எஜ்ஜில் இருந்துக்கிட்டு அதை தாக்காது நம்ம ஹீரோயின் வாங்கிடுவா அதை ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த இதில் உள்ள டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கல நம்ம பிரின்ஸ் கட்டுட்டிப்பார், இதே மாதிரி ட்ரிங்க் நீ வேறு யாருக்கும் கொடுக்கலையா அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் சொல்லுவா, அது அது வந்து அந்த மூணு டியூக்குக்கும் நான் கொடுத்தேன் அப்படின்ன மாதிரி சொல்லி விட்டுருவா நம்ம ஹீரோயின். அப்படி சொன்னோடனே நம்மளோட பிரின்ஸுக்கு திடீர்னு ஏதோ ஒரு கில்லிங் இன்ஸ்டன்ட் வந்த மாதிரி இருந்துச்சு நம்ம ஹீரோயினுக்கு. என்ன ஆறாயுதுன்னு நம்ம ஹீரோயின் திரும்பி பார்த்திப்பா. பார்த்தா பிரின்ஸ் தாங்க. பிரின்ஸு ஒரு மாதிரி கட்டுப்படுத்திக்கிட்டு, நான் ஏன் இப்போ திடீர்னு இப்படி இதாவினேன், எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு அப்படின்ன மாதிரி பிரின்ஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் நம்ம ஹீரோயின் எதுவும் தெரியாத அப்பாவியாட்டம் நின்று என்ன நடந்துக்கு இப்போ ஏதோ நடந்த ஆட்டம் இருந்துக்கா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் குறுகுருண்டு பிரின்ஸில் மூஞ்சியே பார்த்துட்டு இருந்திப்பா. கட் பண்ணால் அகாடமியில் காட்டுறாங்க. அகாடமியில் எல்லோரும் பதறிக்கிட்டு இருந்தீப்பா. அவள் இருமிக்கிட்டு என்ன இது விட்டுருந்த என்னை பைத்தியம் பிடிச்சிரு போலே அப்படின்ன மாதிரி எல்லோரும் குறுகுருண்டு கத்திக்கிட்டு இருப்பான். அவள் என்ன நடக்குது, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, என்ன ஆறா இது, டார்க் எனர்ஜி ஒரு மாதிரி பரவுது இந்த கிளாஸ் ரூம் ஃபுல்லாக அப்படின்னு நிறைய பேர் எல்லாம் எல்லா விதமாக கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் யோசித்துக்கிட்டு இருக்கீங்க. அவள் நல்லா தானே இருந்தா, அவளுக்கு திடீர்னு என்ன நடந்துக்கு, அவளோட மூளையில் என்ன இருக்குன்னு தெரியாம எனக்கு அப்படின்ன மாதிரி ஒரு ஆள் யோசித்துக்கிட்டு இருக்கி. யார் சேர்ந்து கடுமையாக யோசித்துக்கிட்டு இருக்காங்க, ஏன் இப்போ திடீர்னு இப்படி முட்டாள்தனமாக முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்ன மாதிரி ஆர்சியன் யோசித்துக்கிட்டு அந்த மேசையில் ஓங்கி ஒரு அடியாக அடிப்பாங்க. அடிக்க அடியில் கிளாஸ் ரூம் பதறி இருக்கு, என்ன நடந்துக்கிப்பா அப்படின்ன மாதிரி எல்லாம் பதறி அடிக்க எழுப்பிக்கிட்டு நின்று பார்த்துட்டு இருப்பா ஒரு மாதிரி பயத்திலே. ஆர்சியன் ஒன்றும் பேசாமல் எதையோ யோசித்துக்கிட்டு அங்கேருந்து அப்படியே மெல்லாம் கிளம்பிடுவாங்க. கிளம்பின உடனே அங்கே உள்ள ஆள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இவனுக்கு என்ன நடந்துக்கேரியா, மூட் பேட் மூடில் இருக்கேன் போல ஆள் அப்படின்ன மாதிரி அவன் சொல்லிட்டு இப்போ யாரும் அவன்கிட்ட போய் பேச்சு கொடுத்துட போகிறா அப்படின்னு பேசிட்டு கேட்கல. பின்னால் இருக்கிறவன் சொல்லிட்டு டே என்னை கழுத்து பிடிச்சிக்கிட்டுடா திரும்பி பார்த்தேங்க அப்படின்ன மாதிரி அவன் ஜோக் அடிக்கிட்டு கிடக்காங்க. அப்போ நம்ம அப்படின்ன மாதிரி அந்த செட் பேசிக்கிட்டு இருக்கல, சில ஒரு செட் பேசிக்கிட்டு இருக்கி, ஏ அவன் என்னத்துக்கு இப்படி கோ காரணமாக இருக்கவன் இப்படி கோவப்படுறதுக்கு அப்படின்ன மாதிரி அவன் பேசிட்டு இருப்பான். எனக்கு தெரியாது அப்படின்ன மாதிரி அவன் பேசிட்டு இருப்பான் அங்கால உள்ளவன். அப்போ பின்னால் நம்மட பெட்ரோ குந்திட்டு இருப்பான். அவள் பெட்ரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், அதுக்கான காரணம் எனக்கு தெரியும் அப்படின்ன மாதிரி பெட்ரோ வில்லத்தனமாக சொல்கிறான். கமலியாவோட விஷயத்தை பற்றி அவன் கேள்விப்பட்டான் அப்படின்ன மாதிரி பெட்ரோ ஒரு மாதிரி கோவமாக சொல்லிக்கிட்டே எழுதிக்கிட்டே இருப்பான் நோட்ஸ். இப்போ பெட்ரோக்கு பக்கத்தில் உள்ள என் கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தீப்பா. அப்போ அவன் திரும்பி பார்க்குறான் என்ன நடக்கு அங்கன்னு பார்த்தா பெட்ரோ எழுதிக்கிட்டு இருந்த மாதிரி திடீர்னு பேட் மூடுக்கு போய்த்து ஒரு மாதிரி முணங்கிக்கிட்டு இருக்கான். எதையோ கமலியா அப்படின்ன மாதிரி ஆர்சின்னு முணங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ பக்கத்தில் உள்ளவன் கேட்டுட்டு இருக்கான், ஏ என்னாச்சு நீ ஓகேவா தானே இருக்கியா அப்படின்ட்டு கேட்கவங்க அவன் உசுமாம இருக்கான். ஏ பெட்ரோ என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்ன மாதிரி கேட்கல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை நத்திங் அப்படின்ன மாதிரி சிரிச்சிட்டு உடனே மூடை சேஞ்ச் பண்ணிட்டான் பெட்ரோ. அப்போ நம்ம ஹீரோயின் நடந்து போய்த்துக்கிட்டு இருக்கல, மில்லா கமில்லா கமில்லா அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி வாய்ஸ் தடுமாறிக்கிட்டு ஒரு ஆள் ஓடி வரு, கமலியா நில்லு அப்படின்ன மாதிரி பதட்டத்திலே ஒரு ஆள் ஓட்டி வருவாங்க. இங்கே வந்த வரத்துலேயே நம்ம ஹீரோயின்ற கழுத்தில் ஒரு நெக்லஸை போட்டு விட்டுரு. போட்டு விட்டு போட்டு நம்ம ஹீரோயின்ற காதுலேயே ஒரு நெக்லஸ் மாதிரி, நம்ம ஹீரோயின்ற கையில் ஒரு நெக்லஸ். நம்ம ஹீரோயின் என்ன நடக்கு என்ன செய்கிற என்ன செய்கிற அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பதிலும் சொல்லாமல் அங்கே காலில் ஒரு நெக்லஸை போட்டு விட்டுட்டு ஆள் பாக்கு நம்ம ஆர்சியன் தான். கமலியா நீ ஓகேவா தானே இருக்கியா அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கி, நீ முடிவு எடுத்துட்டா சரி, நான் அந்த முடிவெல்லாம் தடுக்கலை, ஆனால் அந்த நெக்லஸை மட்டும் கழட்டிற, நீ படுக்கைக்குள்ளேயும் சரி என்ன செய்யக்கலையும் இந்த நெக்லஸ் நான் கழட்டிற, இதெல்லாம் வந்து டிவைன் பீஸ்டோட நெக்லஸ், இதெல்லாம் வந்து உனக்கு எப்பவும் பாதுகாப்பாக ஒரு ஷீல்டாக தான் இருக்கீங்க, இதெல்லாம் விலை மதிப்பானது, அந்த ஓல்டு கிழவன்ட்டு நான் சுட்டு கொண்டு வந்துட்டேன் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஆர்சியன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செப்ராவை கிழவனாக்கி போட்டான் கடைசியில் லவ்வுக்காக வேண்டி. இப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இதெல்லாம் என்னத்துக்கு இப்போ எனக்கு, நான் நான் வாருக்கு அது இதுக்கு வேறு எதுக்காச்சும் போவே போகிறேன், நான் சும்மா நான் பாருங்க அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோயின் சொல்லிக்கல. அவன் சொல்லிட்டு இருக்கான், உனக்கு பாதுகாப்புக்கு தான் முக்கியமாக அந்த பிரின்ஸ், அந்த முட்டாள் பிரின்ஸுக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் அப்படின்ன மாதிரி ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு விளங்கிட நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருப்பான், பிரின்ஸு பற்றி இவன் காய்க்கிறான்ட்டு. இப்படி கோவமாக இருந்தாலும் நம்ம ஹீரோயின் காதில் உள்ள நெக்லஸை எடுப்பாங்கல, அப்போ அதை பார்த்துருவான். பார்த்துப்புட்டு உடனே வெக்கப்பட்டுட்டு அங்கெல்லாம் திரும்பிடுவான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ பயப்பட, நான் சேஃபாக தான் இருப்பேன் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லியிருப்பா. நெக்லஸ் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கலே.
ஆர்சியனுக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும். ஆள் நின்று பார்த்துட்டு நம்ம ஹீரோயின்ற தலையில் கையை வச்சுட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்து சேஃபாக இருந்துக்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நம்ம ஹீரோயினும் அமைதியாக ஓகே அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கட் பண்ணால் நம்ம ஹீரோயின்ற ரெஸ்டாரண்ட்டில் ஒரு அழகாக க்யூட்டாக தூங்கிக்கிட்டு இருப்பார். பீஸ்ஃபுல்லாக எந்த வம்பு துமுக்கும் போகிற இல்லை பண்ணாங்க அப்படின்ன மாதிரி ஒரு ஆள் நிம்மதியாக அழகாக தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்களே, பின்னால் வந்து புரடிலே ஒரு அடி கண்ணெல்லாம் வெளியே வந்துரு போல. நம்ம ஹீரோயின் பின்னால் வந்து அடிக்கப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஏய் நான் உன்னை என்னடா சொல்லிவிட்டு போனேன், வேலையே செய்கிறான்னு சொல்லிவிட்டு போனால் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கியா, என்னடா திட்டுப்புட்டு அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் திட்டிக்கிட்டு இருக்கியா. அப்போ அவங்க சொல்லிட்டியா நான் வேலை செய்யாததுக்கு ஒரு காரணம் இருக்கின்றீங்களே. நம்ம ஹீரோ இன்னொரு போடு, என்னடா காரணம் இருக்கு உனக்கு வேலை செய்யாததுக்கு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டியா. அதுக்கான காரணமா அது ஒரு ஆள் தான் அந்த காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ யார் அந்த ஒரு ஆள்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டியா. அப்போ அவங்க சொல்லிட்டான் அது உங்களுக்கே தெரியுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அப்போ என்கிட்ட நம்ம சீ நம்ம சீனியர் வந்து சொல்லியிருப்பார், ஏய் நீங்கள் என்னப்பா அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் செய்யக்கூடாது அந்த வேலையெல்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம சீனியர் வந்து சொல்லியிருப்பார். அதான் நம்மளோட மெய்டு உங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருப்பார். அப்போ அங்கே ஒரு ஆள் வந்துடுவார். வந்தோடனே நம்ம ஹீரோயின் பார்த்துருவா. பார்த்துவிட்டு இந்த சட்டை உங்களுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லிக்கல. அவர் சீப்போ அப்படி தூக்கி அந்த சட்டையை கீழே இறக்கிடுவார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டுப்பா, ஏ அந்த சட்டை என்னத்துக்குப்பா நிலத்துல இருக்கா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டிப்பா, இவர் என்னத்துக்கு இங்கே வந்துருக்கார் அப்படின்னு கேட்கல, சீனியர் என்ன கஷ்டப்படுறதை என்னால் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். நம்ம ஹீரோயின் பாப்பா என்னத்துக்கு இவன் அனுப்புகிறான் அவள் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பா. ஹீரோயின் கேட்பா, அவர் கஷ்டப்பட்டா உனக்கேன்பா வலிக்குது அப்படின்ற மாதிரி கேட்கட்டிக்க அவர் சொல்லுவார், சீனியர் வந்து எனக்குன்னு செல்ல வரைக்குலேயே நம்ம சீனியர் சொல்லி விட்டுருவார், சீனியரை வேலைக்கு விட்டுருவார் நம்ம ஆள் மெய்டு. ஏய் அங்கே பாரு அங்கே தூசி இருக்கி அப்படின்ற மாதிரி திரத்தி விட்டுருவார், தட்டி கழிச்சு விட்டுருவார். அப்போ நம்ம ஹீரோயின் என்ன செய்யறான்னு பார்த்துட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார் மழுப்புற மாதிரி, அவனுக்கு தூசி இருந்தால் பிடிக்காது கமலியா மேடம், அவன் எல்லா தூசியையும் க்ளீன் பண்ணிடுவான், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே கேட்க நம்ம ஹீரோயின் முறைச்சி பார்க்குறா. இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து எதே ஒன்று மறைச்சி பார்க்குறான் அவன் நினைட்டு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா. போக போக எபிசோடில் எப்படி விளங்கத்தானே பிறகு அப்படின்ற மாதிரி நம்ம நம்மளுக்கு இருந்துச்சு. கட் பண்ண ஒரு ஆள் என்ன மூக்கெல்லாம் சிவந்து போய்த்து எனக்கு ஏலா அப்படின்ற மாதிரி நம்ம மெய்டு கத்திட்டு இருக்காரு, எனக்கு நடுங்குதே குளிருதே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்னையோட பரவாயில்லப்பா உனக்கு நீ நிறைய போத்திக்கிட்டு இருக்க, என்னைய பாரு நானே கொஞ்சம் தான் போத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா கிரேசியா எம்பேருக்கு தான் போய் திட்டிக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் ட்ரேடிங் மேஜிக்கில் போகிறா, இந்த மேஜிக் ஸ்டோனை விற்று நம்ம ஹீரோயின் காசு எடுப்போம்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் அந்த நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு போய்த்துக்கிட்டு இருக்கார் ட்ரேடிங் பண்ணுறதுக்காக. நம்ம ஹீரோயின் புது ஜேர்னியில் ஈடுபட்டு நண்பர்களே, அடுத்து புது புது அழகான எபிசோட்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கி. இது போன்ற அழகான எபிசோட் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ நான் வீடியோ போட்டீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து ஹார்ட்டு நண்பா. இதோட எபிசோட் முடியுது. பாய் காய்ஸ், அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.